Hi friends, welcome back to our channel Arshi's tasty kitchen. இன்றைக்கி நம்மளோட வீடியோவில் டெய்லி லைஃபுக்கு தேவைப்படக்கூடிய நிறைய நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இது கூடவே ஒரு சூப்பரான ஹெல்த்தியான ஒரு பாயாசம் ரெசிபியும் இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம வீட்டில் காலியான ஐலைனர், நெயில் பாலிஷ் பாட்டில் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் தூக்கி போடாதீங்க. இப்போ நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஐலைனர் பாட்டில் தான். இதை நம்ம தண்ணி வச்சு வாஷ் பண்ணாலே நல்லா சூப்பராக க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறமா அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா செம்ம க்யூட்டாக இருக்கும். இந்த பாட்டிலை சூப்பரான ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கிடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஊதுபத்தி ஸ்டாண்ட் இல்லாத சமயத்தில் இது நமக்கு ரொம்ப யூஸ் ஆகும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 5 சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கிறேன். சின்ன ஸ்பூன்ல ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் இங்கே சேர்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா காஷ்மீர் மிளகாத்தூள் தான். இது பார்த்தீங்கன்னா வீட்டிலேயே அரைச்ச காஷ்மீர் மிளகாத்தூள் தான். இந்த மிளகாத்தூள் நல்ல ஒரு கலர் கொடுக்கும். ஒரு டீஸ்பூன் நல்ல மிளகாய் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 3/4 டீஸ்பூன் போல பெருஞ்சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகத்தூள் சேர்த்து செய்யும் போது இந்த ஃபிஷ் ஃப்ரை நல்ல டேஸ்டாகவும் மணமாகவும் இருக்கும். இனி இது கூட பாதி லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. லாஸ்டா இதுல 1 டேபிள் ஸ்பூன் போல கார்ன்ஃபிளவர் சேர்த்துக்கிறேன். இனி இதோட கொஞ்சமா தண்ணி சேர்த்து நல்ல பேஸ்ட் அரைச்சு எடுத்துட்டு வந்துடலாம். நம்மளோட சூப்பரான ஒரு ஃபிஷ் ஃப்ரை மசாலா ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு ஃப்ரை பண்றதுக்கு எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா பாறை மீன் தான். இந்த மீனோட எல்லா பக்கங்களையும் இந்த மசாலாவை நல்லா தடவி விட்டுடலாம். இனி இந்த மசாலாவை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஒரு அரை மணி நேரம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சா போதும், ஃப்ரீசரில் வைக்கணுன்ற அவசியம் இல்லை. இல்லாட்டி நல்ல வெயிலாக இருந்துச்சுன்னா ஒரு அரை மணி நேரம் நீங்கள் வெயிலில் வச்சு எடுத்துருங்க. அதுக்கப்புறமா மசாலாலாம் நல்லா மீனில் பிடிச்சிரும். இதுக்கப்புறம் நீங்கள் ஃபிஷ் ஃப்ரை பண்ணி பாருங்கள். மசாலா கொஞ்சம் கூட உதிர்ந்து போகாது. தவாலையுமே கொஞ்சம் கூட ஒட்டாமல் மீன் நல்லா கிறிஸ்பியாகவே வரும். இப்போ ஒரு அரை மணி நேரம் போல் ஆயிடுச்சு. இனி நம்ம ஃபிஷ் எல்லாம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். நான் இங்கே எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா கேஸ்ட் அயன் பேன் தான். ஃப்ரை பண்ணுறதுக்கு நான் இங்கே தேங்காய் எண்ணெய் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு விருப்பப்பட்ட எண்ணெய் நீங்கள் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுமே மசாலா பரட்டி வச்சிருக்க மீனை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். மீன் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஃப்ளேமை வந்து ஹைலேயும் வைக்கக்கூடாது, லோலையும் வைக்கக்கூடாது, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மீன் சேர்த்து ஒரு பக்கம் லைட்டாக ஃப்ரை ஆகிற டைமில் இதில் நம்ம 2 பொருள் சேர்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு 2 கொத்து போல் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 4-5 சின்ன துண்டு இஞ்சியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இஞ்சி கருவேப்பிலை ரெண்டும் சேர்க்கறதுனால நம்ம ஃபிஷ் ஃப்ரை பண்ணும்போது மீனோட ஸ்மெல் சுத்தமாக வராதுங்க. அந்த இஞ்சி எல்லாம் அந்த எண்ணெயில பொரிஞ்சு சூப்பரான ஒரு ஸ்மெல் வரும். நாம மீன் தான் பொரிக்கிறோன்றது சுத்தமாக தெரியாது. அந்த இஞ்சியோட ஃப்ளேவர் பார்த்தீங்கன்னா செம சூப்பராக இருக்குங்க. அந்த ஃப்ரை ஆகிற இஞ்சி கருவேப்பிலை ரெண்டுமே அந்த மீனோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு செம டேஸ்டாக இருக்கும். மீன் இப்போ ஒரு பக்கம் வெந்தாச்சு. இனி ஒரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுடலாம். பாருங்க, திருப்பி போடும்போதுமே கொஞ்சம் கூட பேன்ல ஒட்டலை பார்த்தீங்களா? இத்தனைக்கும் இது நான்ஸ்டிக் பேன் கூட இல்லை.
ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்க, மசாலா கொஞ்சம் கூட உதிர்ந்து போகாமல் சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. நம்ம கார்ன்ஃப்ளவர்லாம் சேர்த்து செய்கிறதுனால அந்த ஃபிஷ் ஃப்ரை பார்த்தீங்கன்னா வெளியே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு டைம் இந்த ஃபிஷ் ஃப்ரையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடில்.
நாம் நெய்யெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணும்போது 1 kgலாம் வாங்கும்போது கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா அந்த நெய் நல்ல வாசனையாக இருக்கும். ஆனால் நாள் போக போக அதோட வாசனை கம்மியாயிடும். நெய்யோட டேஸ்ட்டுமே அந்த அளவுக்கு இருக்காது. பாட்டில் காலி ஆகுறது வரைக்குமே இந்த நெய் நல்ல வாசனையாகவும் டேஸ்டாகவும் இருக்கணும்னா இதில் ஒரு சின்ன துண்டு சர்க்கரை போட்டு வச்சு பாருங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு டிப், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.
ஒரு சின்ன பிளாஸ்டிக் பவுல் எடுத்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா 2 ரூபாய் பேக்கெட் ஷாம்புல ஒரு பேக்கெட் நான் சேர்த்துக்கிறேன். எந்த பிராண்ட் ஷாம்புவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு பேக்கெட் எடுத்தாலே தாராளமாக நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு போதுமானது தான். இப்போ இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து இந்த ஷாம்புவை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். ஷாம்பு கொஞ்சம் கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம மீதம் இருக்கிற தண்ணி எடுத்துக்கோங்க. நான் இதில் 1 கப் அளவுக்கு தண்ணி மொத்தமாக சேர்த்துருக்கேன். ஷாம்புவோட தண்ணி நல்லா மிக்ஸ் ஆனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே பாட்டில் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம ஊற்றி வச்சிடலாம். இனி இதை நம்ம எங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ண போறோம்னா கிச்சன் கவுண்டர் டாப் ஃபுல்லாக ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஸ் ஸ்டவ் பக்கத்தில் இருக்க டைல்ஸ் ஃபுல்லாகவே நல்ல எண்ணெய் பிசுக்காவே இருக்கும். அதில் இதை நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுறலாம். அதுக்கு முன்னாடி இந்த கேஸ் ஸ்டவோட பர்னருக்கு அடியில் இருக்கக்கூடிய 2 பிளேட்டையும் எடுத்துடலாம். இந்த பிளேட் எதுக்காக வச்சிருக்கேன்னா இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன். நம்ம அடுப்பில் வைக்கிற பால் கீழே கொட்டினாலோ அதுக்கப்புறமா பருப்பு குக்கரில் ஏதாவது வேக வச்சாலோ அதெல்லாம் கீழே கொட்டும் போது இந்த பிளேட்ல கலெக்ட் ஆயிக்கும். நமக்கு க்ளீன் பண்றதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியா இருக்கும். இப்போ கூட பாருங்க, இந்த பிளேட் அடியில இருக்கிறதுனால கீழே ரொம்ப அழுக்காகல பாத்தீங்களா. இந்த லிக்விட் எல்லா இடம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் போல நல்லா ஊற விடலாம். அப்பதான் நமக்கு க்ளீன் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். இப்போ ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ரீயூசபிள் கிச்சன் டவல் தான் எடுத்திருக்கேன். நான் ஸ்டீல் ஸ்க்ரப்பரோ ஸ்பாஞ்சியோ எதுவுமே எடுக்கலைங்க. ரீயூசபிள் கிச்சன் டவல் நான் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருந்திருப்பேன். இதை வச்சு தாங்க தொடச்சி எடுக்கிறேன். நாம டெய்லியுமே சமைச்சு முடிச்சதுக்கு அப்புறமா நைட் இந்த மாதிரி க்ளீன் பண்ணோம்னா ரொம்ப நமக்கு அழுக்கு பிடிக்காது. க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் ஸ்பாஞ்சி எதுவுமே தேவையில்லைங்க. ரொம்ப கரை பிடிச்சிருந்தா தான் அதை க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ஸ்க்ரப்பர்லாம் தேவைப்படும். ஷாம்பு வாட்டரை ஊற்றி நல்லா ஊற வச்சு அதுக்கப்புறமா நம்ம க்ளீன் பண்ணுறதுனால எண்ணெய் பிசுக்கு மட்டும் இல்லாமல் அழுக்கெல்லாம் நல்லா ஈஸியாக க்ளீன் ஆகி வந்துடும். வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய பிரஷ் ஏதாவது இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இதை வச்சு கேஸ் ஸ்டவோட எல்லா இடுக்குகளையும் நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ எல்லா இடமுமே நல்லா தேய்ச்சாச்சு. இப்போ தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த கிச்சன் டவலை தண்ணி வச்சு நனைச்சு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். அப்போவே பார்த்தீங்கன்னா அந்த ஷாம்பு நுரையெல்லாம் நல்லா போயிடும். அதுக்கப்புறம் நல்லா ட்ரையான இன்னொரு பீஸ் எடுத்து நல்லா தொடச்சி எடுத்துடலாம். கவுண்டர் டாப் மேலே இருக்கக்கூடிய தண்ணியெல்லாம் வைப்பர் வச்சு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். உங்களுக்கு கரைகள் ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னு தோணுச்சுன்னா அன்னைக்கு நீங்கள் க்ளீன் பண்ணும்போது மட்டும் இந்த ஷாம்பு கூட கொஞ்சமாக பேக்கிங் சோடா மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா க்ளீன் பண்ணி பாருங்க. கரைகள் கூட சூப்பராக போயிடும். பாருங்க, நான் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ அந்த counter top, gas stove, tiles எல்லாம் பாருங்க, பார்க்கறதுக்கே எப்படி பளிச்சுன்னு இருக்கு பார்த்தீங்களா. ஒரே ஒரு பேக்கெட் ஷாம்பு மட்டுமே போதும். கிச்சன் கவுண்டர் டாப்ல இருந்து கேஸ் ஸ்டவ்ல இருந்து டைல்ஸ் வரைக்குமே எல்லாம் பளிச்சுன்னு ஆயிடுச்சு பார்த்தீங்களா. நார்மலாக தண்ணி வச்சு க்ளீன் பண்றதுக்கு பதில் இந்த மாதிரி ஷாம்பு வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணி பாருங்க. கிச்சன் நல்லா மணமாவும் இருக்கும், சூப்பராக க்ளீன் ஆயிடும். இப்படி டெய்லி நம்ம கிச்சனை க்ளீன் பண்ணிட்டு தூங்கும்போது நம்ம வீட்டில் கரப்பாம்பூச்சி தொல்லை கூட சுத்தமாக இருக்காது. நீங்களும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பூண்டை ரொம்ப நாள் கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாக எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம கடைகள்லேருந்து வாங்கிட்டு வந்த பூண்டை அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணோம்னா சீக்கிரமாகவே அது காஞ்சு போயிடும். அது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி கருப்பு கலரில் ஃபங்கஸ் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். பூண்டை நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததுமே இதோட தோல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி பூண்டு பல்லாம் தனியாக பிரித்து எடுத்துருங்க. பூண்டை எப்போவுமே நல்ல காத்தோட்டமாக இருக்கக்கூடிய பேஸ்கெட் பார்த்து ஸ்டோர் பண்ணி வைங்க. தோல் நீக்கின பூண்டு பற்கள்ல இருந்து கெட்டு போன பூண்டெல்லாம் தனியாக மாற்றிருங்க. அதுக்கப்புறமா தான் நீங்கள் ஸ்டோர் பண்ணணும். மலை பூண்டெல்லாம் ரொம்பவே விலை அதிகம். இந்த மெத்தடில் நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள், கெட்டு போகாது, ரொம்ப நாள் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்மள நிறைய பேருக்கு நெத்தியில குங்குமம் வச்சா வேர்வையோ இல்லை கைப்பட்டோ சீக்கிரமாகவே அழிஞ்சு போயிடும். நாம வைக்கக்கூடிய குங்குமம் அப்படியே அழியாமல் இருக்கிறதுக்கு சூப்பரான ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்க. இதுக்கு நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய வாஸ்லின் தாங்க. நாம டெய்லியுமே குங்குமம் வைக்கிறதுக்கு முன்னாடி நெத்தியில எந்த இடத்துல குங்குமம் வைப்போமோ அந்த இடத்துல கொஞ்சமாக வாஸ்லின் அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த வாஸ்லினுக்கு மேலே நீங்கள் குங்குமம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்க, குங்குமம் ஒரு நாள் ஃபுல்லாவுமே அப்படியே அழியாமல் வச்ச மாதிரியே இருக்கும். நம்ம வாஸ்லின் அப்ளை பண்ண இடத்துல விரலால் வைக்கிறதா இருந்தால் கூட குங்குமம் வைக்கலாம். இல்லாட்டி இந்த மாதிரி காட்டன் பேட்ஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, நல்ல ஷேப்பாகவே வரும். சூப்பரான ஒரு ஹேக், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சுகர்லாம் போட்டு வைக்கக்கூடிய பாட்டிலில் சீக்கிரமாகவே எறும்பு வந்துடும். இந்த எறும்பு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம அந்த மாதிரி கிராம்பு தான் போட்டு வைப்போம். ஆனால் ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா கிராம்பு போட்டாலுமே எறும்பு வந்துடும். அந்த மாதிரி நேரங்களில் நான் சொல்கிற இந்த டிப்ஸை ட்ரை பண்ணி பாருங்க. ஃபர்ஸ்ட் இந்த சுகர் பாட்டிலை நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இந்த பாட்டிலை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா லைட்டாக வினிகர் அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஒரு 2 அல்லது 3 ட்ராப் வினிகரை இந்த மாதிரி கிச்சன் டவல் இல்லாட்டி டிஷ்யூ பேப்பரில் ஊற்றிக்கோங்க. வினிகர் ஊற்றிருக்க கிச்சன் டவலை இந்த பாட்டில் ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தான் நம்ம வினிகர் ஊற்றிருக்கோம், அதை வச்சு லைட்டாக எல்லா இடம் நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இப்போ இந்த வினிகரோட ஸ்மெல்லுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக எறும்பு வரவே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க இந்த டிப்பை. நம்ம டீ பவுடர் சுகர்லாம் தட்டி வைக்கக்கூடிய பாட்டிலில் வந்து அதிகமான குவான்டிட்டியில் நம்ம தட்டி வச்சிட்டோம்னா அதுக்கப்புறமா ஸ்பூன் போட்டு நம்ம அதை மூட முடியாது. இப்போ பாருங்கள், அந்த சுகரில் வச்சு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அந்த ஸ்பூனை இந்த மாதிரி திருப்பி உள்ளே வச்சிருங்க. இந்த மாதிரி வைக்கும்போது ஈஸியாக அந்த பாட்டிலை க்ளோஸ் பண்ண முடியும். இந்த டிப் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லார் வீட்லேயுமே வாரத்துக்கு ஒரு முறையாவது கண்டிப்பாக சாம்பார் வைப்போம். ஆனால் என்னதான் நம்ம சாம்பார் அடிக்கடி வச்சாலுமே கல்யாண வீடுகளில் அதுக்கப்புறமா ஹோட்டலில் இருக்கக்கூடிய டேஸ்ட்டே நமக்கு வராது. நான் சொல்கிற அந்த ரெண்டே ரெண்டு பொருளை மட்டும் நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்து பாருங்கள், சாம்பார் சூப்பராக இருக்குங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பார் நல்லா கொதிச்சு இறக்குற டைமில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. செகண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம இறக்குற டைமில் ஒரு சின்ன துண்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரை ஒரு டீஸ்பூன் சேர்த்தாலும் போதும். நாம செய்யக்கூடிய சாம்பாரோட அளவை பொறுத்து நெய் சர்க்கரையோ நீங்கள் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இதை ரெண்டையும் சேர்த்து நல்லா ஒன்று மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்கள் சாம்பாரை மூடி வச்சிருங்க. நம்ம லாஸ்ட்டாக சேர்க்கக்கூடிய அந்த ஒரு ஸ்பூன் நெய்னால இந்த மொத்த சாம்பாரையுமே நம்ம நெய்யில் செஞ்ச அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். இன்னொரு டிப் பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த காய் போட்டு சாம்பார் வச்சாலுமே அது கூட 4 துண்டு மஞ்சள் பூசணிக்காய் மட்டும் சேர்த்து சாம்பார் வச்சு பாருங்கள், சாம்பாருடைய டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும்.
பாயாசம் பண்ணுறதுக்காக இந்த மக்கானாவை இப்போ ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். ஒரு கடாயை ஹீட் பண்ணி 2 கப் அளவுக்கு மக்கானா சேர்த்துப்போம். சிறுதானியங்களை போலவே இந்த மக்கானாவும் வந்து வெயிட் லாஸ் பண்ணுறவங்க, அதுக்கப்புறமா சுகர் பேஷண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மக்கானா லைட்டாக ப்ரௌன் கலராக சேஞ்ச் ஆகி கிறிஸ்பி ஆகிறது வரைக்கும் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு மக்கானாவை எடுத்து உடச்சி பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக நல்லா தூள் தூளாக உடஞ்சிடும். இதை இனி லைட்டாக சூடாறுனதுக்கப்புறமா மிக்சியில் சேர்த்து கொர கொரப்பாக பொடிச்சு எடுத்துடலாம். அடுத்ததாக 1/4 கப் அளவுக்கு ஜவ்வரிசியை ஒரு 5 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு மக்கானா பாயாசம் பண்ணுறதுக்கான பாலை சூடாக்கிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் 3/4 லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துடலாம். கொஞ்சம் திக்கான பாலாவே சேர்த்துக்கோங்க. பால் சேர்த்ததுக்கு அப்புறமா நல்லா விஸ்கு வச்சு லைட்டாக கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு பாலை கொதிக்க விடுவோம். பால் கொதிச்சுட்டு இருக்கிற அந்த டைமில் நம்ம மக்கானாவை பொடிச்சு எடுத்துடலாம். மக்கானாவை பொடிக்கும் போது நல்லா நைஸாக பொடிச்சு எடுத்துட வேண்டாம், கொஞ்சம் கொர கொரப்பாகவே பொடிச்சு எடுத்துக்கோங்க. இந்த மக்கானாவை பொடிக்கும் போதே இது கூட 4 ஏலக்காவை சேர்த்து பொடிச்சு எடுத்துடலாம். சின்ன மிக்சர் ஜார்னால 2 பேட்சாக பொடிச்சு எடுத்தாச்சு. பாருங்க, மக்கானாவை இந்த மாதிரி பொடிச்செடுத்தாதான் பாயாசத்தோட சேர்த்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்டா இருக்கும். இது இருக்கட்டும். இப்ப பால் லைட்டா சூடானதுமே இது கூடவே ஊற வச்சிருக்க ஜவ்வரிசியும் சேர்த்துடலாம். நான் சேர்த்திருக்க பால் பாத்தீங்கன்னா ஏற்கனவே காய்ச்சி ஆற வச்ச பால் தான். அதனால இதோடவே சேர்த்து ஜவ்வரிசியை வேக வச்சிடலாம்.
இந்த மக்கானா பாயாசம் வெறுமனே செய்யும் போது நல்லா திக்கா கிடைக்காது. அதனால தான் இதுல கொஞ்சமா ஜவ்வரிசி ஆட் பண்றோம்.
இந்த மக்கானா பாயாசத்துல ஜவ்வரிசி சேர்க்கறதுனால ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நான் இன்னைக்கு சேர்த்திருக்கிறது பசும்பால். இதுக்கு பதில் நீங்க தேங்காய் பால் சேர்த்தும் இந்த பாயாசம் பண்ணலாம். ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டு பாலும் நல்லா கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா இதுல கொஞ்சம் மக்கானா சேர்த்துடலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு ட்ரை ரோஸ்ட் பண்ண பொடிக்காத முழு மக்கானா இது. இனி நாம பொடிச்சு வச்சிருக்க மக்கானாவை இதோட சேர்த்துடலாம். பொடிச்ச மக்கானா சேர்த்ததுமே விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க, இல்லாட்டி சீக்கிரமா கட்டி பிடிச்சிடும். ஒரு 2 நிமிஷம் விஸ்கால நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மக்கானா வேகிறதுக்கு ரொம்ப டைம் ஆகாது, சீக்கிரமாவே வெந்துடும். ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த பாயாசத்துக்கு தேவையான சுகர் சேர்த்துடலாம். மக்கானா பாயாசத்துக்கு இனிப்பு சுவை கொடுக்கறதுக்காக மில்க் மைட் அதுக்கப்புறமா சுகர் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் சேர்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சூடான பால்ல கொஞ்சமா குங்குமப்பூ சேர்த்து ஊற வச்சிருக்கேன், அதை இதோட சேர்த்துடலாம். குங்குமப்பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதுல 1/2 கப் அளவுக்கு மில்க் மைடு சேர்த்துடலாம். கண்டென்ஸ்டு மில்க் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இனி ஒரு 1/4 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கண்டென்ஸ்டு மில்க் அதுக்கப்புறமா சுகர் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி சேர்க்கும் போது எந்த பாயாசமா இருந்தாலும் டேஸ்ட் சூப்பரா இருக்கும். கண்டென்ஸ்டு மில்க் இல்லாதவங்க சுகரோட அளவை கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இல்ல ஜவ்வரிசி எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமா அடியில பிடிச்சிடும். பாயாசம் நல்லா கொதிச்சு திக்கா ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் இருக்கணும். அப்பதான் பாயாசம் நல்லா டேஸ்டா இருக்கும்.
இனி நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ளேம் ஆஃப் பண்ணிடலாம். லாஸ்ட்டாக இதில் முந்திரி கிஸ்மிஸ் எல்லாம் நெய்யில் வறுத்து சேர்த்துருவோம். அதுக்காக மக்கானா வறுத்த அதே கடாயை ஹீட் பண்ணிக்கிறேன். கடாய் நல்லா சூடானதுமே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நட்ஸ் சேர்க்குறது உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இங்கே பாதாம், முந்திரி, கிஸ்மிஸ் மூணுமே சேர்த்துருக்கேன். இந்த நட்ஸ் எல்லாம் நெய்யில் சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா செவக்க வறுத்தெடுத்துடலாம். இந்த அளவுக்கு நல்லா செவக்க வறுத்தெடுத்ததுக்கு அப்புறமா இதை நம்ம பாயாசத்தில் சேர்த்துடலாம். நட்ஸ் எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா மறுபடியும் ஒன்று நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்ல க்ரீமியான கன்சிஸ்டன்சியில் நம்ம மக்கானா பாயாசம் ரொம்பவே டேஸ்ட்டாக ரெடி ஆயிடுச்சு.
இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் ரெசிபி எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.